வாங்க வாங்க, இந்த வீடு தான்.
கரெக்டா இருக்குமா நமக்கு?
உள்ள போய் பார்த்தா தான் தெரியும்.
என்ன அப்படியே நின்ட்டீங்க? 1+2.
தண்ணி நல்லா வருமாண்ணா?
24 hours water service. நீங்க ஏன் பயப்படுறீங்க?
கரண்ட் அப்பப்ப ஆஃப் ஆகும் வேணா?
எப்பவுமே ஆஃப் ஆகாது. ஜென்ரேட்டர் ஃபிட் பண்ணியிருக்கோம்.
ரோட்ல நிறைய பேர் போவாங்க வருவாங்களாண்ணா?
30 அடி ரோடுப்பா. 1000 பேர் வருவாங்க, 1000 பேர் போவாங்க.
இங்க வேலைக்கு பார்த்து கம்பெனி நிறைய இருக்குதாண்ணா?
கொஞ்சம் தொலைவு போனா இண்டஸ்ட்ரியல் ஏரியாப்பா. 50 லட்சம் பேர் வேலை செய்யறாங்க.
50 லட்சம் பேரா? அப்ப வாடகைக்கு நிறைய பேர் வந்திருப்பாங்களே.
ஏன் கேக்குற? நிறைய பேர் வந்து வந்து கேட்டுன்னு தான் கிடக்குறாங்க.
ஏன் உள்ள நீங்க?
எனக்கு குடும்பமா இருக்கவங்களுக்கு தான்ப்பா விடணும்னு ஆசை.
உனக்கு குடும்பம் இல்லையாண்ணா?
அந்த கதையை ஏம்மா கேக்குற? 1999 வருஷம்.
1999 வருஷம் என்ன ஆச்சு?
ஏய், அவர் எவ்வளவு சோகமா சொல்றாரு, சோகமா கேளு.
1999 வருஷம் என்ன ஆச்சு?
அன்னைக்கு தான் எனக்கு கல்யாணம் ஆச்சு.
வேணாம் வேணாம், உன் குடும்பத்தை நிறுத்து. உள்ள பெயிண்ட்ல அடிச்சுக்குதா?
வாட்டர் ப்ரூஃப்மா, மழை பெஞ்சா குளு குளுன்னு இருக்கும். கூலிங் பெயிண்ட் உள்ள.
ஓஹோ, குளு குளுன்னு இருக்குமா? சரி, ஃபேன்ல போட்டுக்குதா?
Fan, AC, washing machine, fridge எல்லாமே இருக்குமா உள்ள.
வாஷிங் மிஷின் என்னண்ணா சொல்ற?
அதுவும் கேக்குதுன்னா நீ கேக்குற பாருப்பா. வீடு வாடகைன்னா அதெல்லாமா இருக்கான்?
தெனாவட்டுல பாத்தியா?
தமிழ்நாட்டுல கேள்விட்டு அதுதான். ஏ, அட்வான்ஸ் எவ்வளோங்க?
4 மாசம் வாடகை அட்வான்ஸுங்க.
4 மாசம் வாடகை அட்வான்ஸா?
அப்ப வாடகை எவ்வளோ?
கீழே 10,000, மேலே 10,000, மொத்தம் 20,000.
20,000மா?
என்னடி இது?
என்னையா சொல்றந்தால?
என்ன ஹேன்றீங்க?
நான் கொஞ்சம் கம்மி ரேட்ல பாருண்ணா.
அந்த மாதிரி தான் சொல்லிச்சு. வாடகை எவ்வளோ இருந்தாலும் பரவாயில்ல, வீடு பாருங்கன்னுச்சு.
அதுக்குன்னு இவ்வளவு வாடகையா? அதெல்லாம் ஒத்து வராது. கம்மியா இருந்தா பாருங்க.
உனக்கு எவ்வளோ வாடகையில் வேணும் வீடு?
ஒரு 2000 இல்ல 2500 போதும்.
2000, 2500? கொஞ்சம் வாங்க. இதோ இருக்குது பாரு, இதான்.
என்ன கிண்டல் ஆகுதா? கோழி குண்டு சைஸ் கூட இல்ல, அதை கூட வந்து காட்டுறேன்.
நீ எந்த காலத்தில் இருக்க? 2000, 2500ன்னு வீட்டு வாடகைன்னு கேட்டுன்னு இருக்கா?
ஓ, ஏதாவது ஒரு 3000 வாடகைலாம் பார்த்து சொல்லலாம்.
3000 வாடகைன்னா மாட்டு கொட்டா தான் இருக்கு, தங்கிக்கிறியா?
யோ, என்ன கிண்டலாவே பேசிருக்கிற? எங்களுமே மாட்டு கடையில் தாங்க சொல்றேன்.
பின்ன என்னம்மா 3000க்கு எங்கம்மா கொடுப்பாங்க வீடு? காலங்காத்தால வந்து கை தடுத்துன்னு இருக்க, போமா.
பாரியா, நாட்டு நடப்பு எப்படி கிடக்குது. என்னப்பா கரெக்டா ஷூட் பண்ணியா?
கரெக்டா சூட் பண்ணிட்டேன்.
என்னம்மா இது?
எங்களுக்கு டைம் பாஸ் ஆகுதா? இந்த மாதிரி வாடகை வீடுலாம் தேடி தேடி போயிட்டு வீடியோ எடுத்து போடுறோம்.
எங்களுக்கு டைம் பாஸ், உங்களையும் வீடியோல காமிச்சிடுவோம்.
என்ன இது? இதெல்லாம் ஒரு வீடியோவா?
எடு எடு எடு, கோபப்படுறாப்புல கோபப்படுறாப்புல.
கோபல்லு கோபல்லு மக்களே வாங்க, உங்களுக்கு 1000 ரூபாயில கூட வீடு பார்த்து தரேன்.
என்ன இது 1000 ரூபாய் தரேன்றாரு?
எல்லாம் நடிப்பு நடிப்பு.
என்ன நம்பி வாங்க, உங்களுக்காக சேவை பண்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்கேன்.
பாருங்க மக்களே, மேல ஒரு பேச்சு, கேமரால ஒரு பேச்சு, இது மாதிரிதான் நாட்டை நடக்குது.
அடே நீ வேறம்மா, ஏதாவது ஒண்ணு எடுத்து போட்டு கிடக்காதம்மா. இதப்பா டான்ஸ் கூட அட்டை அச்சக் ஏ அச்சக்.
நல்லா நல்லா டப்பா குத்து போடலாம், டப்பா குத்து ஆடினா ஆடினா.
அண்ணனை பாத்தியா, ஆயாவை பாத்தியா, அண்ணனை பாத்தியா?
அடுத்தது இதே மாதிரி இன்னொரு விளாக்ல பார்க்கலாம். பாய்.
பாய்.
ஏமா நான் பேசுனதெல்லாம் போட்டுறாதம்மா, தப்பா நினைச்சுக்கோங்கம்மா மக்கள்.
அதெல்லாம் போட்டுருவோம். வா கேமராமேன் போலாம்.